இந்த 3 கேள்விகளுக்கு பதில் கிடைக்காமல் யாரையும் திருமணம் செய்யாதீங்க, நிராசையாக போய்விடும். சாணக்கியரின் அறிவுரை. பண்டைய காலத்தில் இந்தியாவுடைய சிறந்த ஆசிரியர், தத்துவ ஞானி, அரச ஆலோசகர் அப்படின்னு பன்முக கொண்டு சிறந்து விளங்கியவர் தான் சாணக்கியர். இவர் கௌடில்யர் அப்படின்ற பெயராலையும் அழைக்கப்படுறாரு. சாணக்கியர் வாழ்ந்த காலப்பகுதியில் வாழ்க்கை, வெற்றி இது பற்றின மதிப்புமிக்க பல கொள்கைகளை உருவாக்கியிருக்காரு. இதை அறிவுரைகளாக தொகுத்து மக்கள் சாணக்கிய நீதி அப்படின்னு படிச்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில் திருமணம் செய்யறதுக்கு முன்னாடி தன்னுடைய துணை கிட்ட இந்த 3 கேள்விகளை கேட்காம திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சாணக்கியர் சொல்றாரு. அந்த கேள்விகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். 1. திருமணத்துக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி உங்க துணை கிட்ட உண்மையான வயதை தெரிஞ்சுக்கணும். கணவன் மனைவி 2 பேரும் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு அடிப்படையாக வயது தெரிஞ்சுக்கணும். அதே சமயம் கணவன் மனைவி இடையே வயது வித்தியாசம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. 2வது, உங்க துணையுடைய ஆரோக்கியம் பற்றி விவரங்கள் தெரிஞ்சிருக்கணும். உடல் அளவையும் மனதளவையும் ஆரோக்கியமா இருக்கிறது அவசியம். திருமணத்துக்கு பிறகு உங்க துணை நோய்வாய்ப்பட்டா அவங்கள பார்த்துக்கிறது உங்களுடைய கடமை. இதனை சாணக்கியர் இந்த கேள்வியின் மூலமா உணர்த்தி இருக்காரு. 3. வாழ்க்கை துணைக்கு கடந்த காலங்களில் ஏதேனும் காதல் உறவுகள் உள்ளதான்றதை தெரிஞ்சுக்கணும். கடந்த காலத்தை விட்டுட்டு புதிய வாழ்க்கையை தொடங்க அவங்க ஒத்துக்கிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. அதை தெரிஞ்சுக்காம திருமணம் செய்து கொள்றது எதிர்காலத்துல சிக்கலை ஏற்படுத்தும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.